ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு வீடியோ தொகுப்பு என்னவென்றால், நம்ம வச்சிருக்கக்கூடிய பெருவிடை கோழிகள் அல்லது சேவல்கள் இதெல்லாம் நம்ம எப்படி பழக்கிறது அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறோம் நண்பர்களே. பழக்கிறதுனா எப்படி அப்படின்றதுனா, நம்மளை கண்டு அந்த சேவலாக இருக்கட்டும் கோழியாக இருக்கட்டும் மிரண்டு ஓடக்கூடாது. நம்ம தான் வளர்ப்போம், வருஷ கணக்காக வளர்த்துக்கிட்டு இருப்போம். ஆனால் நம்மளை கண்டாவே பயந்து ஓடும், நம்மளை பிடிக்க வர்றாங்களோ அப்படின்னு நினச்சி நம்ம ஓடும். அந்த மாதிரி நம்ம ஒரு சேவலையோ ஒரு கோழியவோ பெருவிடை கோழிகளையோ இல்லை சேவல்களையோ வளர்த்தோம்னா அது இன்னும் நம்மள்கிட்ட பழகலைன்னு தான் அர்த்தம். அப்போ எப்படி நம்ம பழக்கிறது? நம்ம பக்கத்தில் போய் நின்றா பயந்து ஓடாமல் இருக்கணும், நம்ம கூடயே வந்து நிற்கணும். நம்ம அது மேலே கையை போட்டிருந்தாலும் சரி, நம்ம அதை தொட்டாலும் சரி, எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் அந்த கோழியாக இருந்தாலும் சரி சேவலாக இருந்தாலும் சரி நம்ம கூடயே வந்து நிற்கணும். அப்படி அது நின்றிருந்தா தான் நம்ம சரியான முறையில் நம்ம பழக்கியிருக்கோம் அப்படின்றது அர்த்தம் நண்பர்களே. வாங்க நண்பர்களே, இப்போ எப் எந்தெந்த முறையில் வந்து ஒரு சேவலை வந்து நம்ம பழக்கலாம், ஒரு கோழியை நம்ம பழக்கலாம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. இதில் முதல் விஷயம் என்னவென்றால், இதை வந்து நம்ம பழக்கிறதுக்கு உண்டான முறை என்னென்னா, முதல்ல வந்து நம்ம அந்த கோழிகளாக இருந்தாலும் சரி சேவலாக இருந்தாலும் சரி கொஞ்ச நேரம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். நம்ம வந்து கோழி நம்ம தானே வளர்க்குறோம், நம்ம தானே இந்த சேவலை வளர்க்குறோம் அப்படின்னு சொல்லி காலையில் வர்றது, கம்பை தூவி விட்டுட்டு போகிறது, அப்புறம் சாயந்தரம் வர்றது, அதுக்கு தேவையான மக்காச்சோளம் தண்ணி ஏதாவது வச்சுட்டு அப்படியே போகிறது, இந்த மாதிரி உணவு வைக்கிறதுக்கு மட்டும் வர்றது அப்புறம் போகிறது, அந்த மாதிரி இருந்துச்சு இருந்தோம்னா கண்டிப்பாக நீங்கள் எ எவ்வளவு காசு கொடுத்து ஒரு சேவலை நீங்கள் வாங்கி வச்சுருந்தாலும் அந்த சேவல் வந்து உங்கள்கிட்ட வந்து பழகாது. ஏன்னா இப்போ நிறைய நண்பர்கள் வந்து பெருவிடை சேவல் வளர்க்கணும், அது வந்து கட்டுத்தரைக்காக இருக்கட்டும் சரி, நிறைய நண்பர்கள் கட்டுத்தரைக்கு வைக்காமல் இருந்தாலும் ஒரு அழகுக்காக வேண்டி வைக்கிறாங்க. வீட்டில் முன்னாடி அப்படியே ஒரு கம்பீரமான ஒரு சேவல் நிற்கணும் அப்படின்னு நினச்சி ஆசைப்பட்டுலாம் நிறைய காசு கொடுத்து வாங்கி ஆசைக்காக வேண்டி வளர்க்குற நண்பர்கள் இருக்காங்க. ஆனால் அவங்க கூட செய்யக்கூடிய தவறு என்னென்னா, அந்த சேவல் கூட அவங்க வந்து நேரம் ஒதுக்கி பழகிறது கிடையாது. நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி அந்த கோழிகளோடையும் சேவல்களோடையும் உட்கார்ந்துருந்தால் மட்டும்தான் அந்த கோழியும் சேவலும் நம்மளை கண்டு பயம் இல்லாமல் நம்ம பக்கத்தில் வந்து நிற்கும் நண்பர்களே. அதை விட்டுட்டு நம்ம என்ன செய்கிறோம், சாப்பாடை மட்டும் வைக்க போக மற்ற வேலைகளை போய் பார்த்துட்டு ம அதுக்குன்னு உண்டான நேரங்களை நம்ம ஒதுக்கிறது கிடையாது. இரண்டாவது விஷயம் என்னவென்றால், அதுக்கு என்ன வகையான தீவனம் பிடிக்கும் அப்படின்றத உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் நண்பர்களே. அப்படி தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் அந்த சேவலை வந்து உங்கள் பக்கம் வந்து நெருக்கமாக வர வைக்க முடியும். எப்படி, என்ன வகையான தீவனம்? இப்போ நீங்கள் வழக்கமாக தானிய வகைகள் வைக்கிறீங்க, அரிசி, கம்பு, கோதுமை, அப்புறம் மக்காச்சோளம், உடச்ச மக்காச்சோளம், இதெல்லாம் நம்ம வைக்கிறோம். அது சேவல் வந்து விருப்பமாக சாப்பிடுது. சா அதுக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ அது பசி எடுக்கும்போது அந்த தீவனத்தை எடுத்துக்கிறது. ஆனால் பசியே எடுக்காமல் இருந்தாலும் சில தீவனங்களை வந்து வேகமாக ஆசைப்பட்டு எடுக்கும். இப்போ என்னுடைய சேவலுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்றதை நான் வச்சு நான் சொல்கிறேன். என்னுடைய சேவலுக்கு வந்து கருவாடு கொடுக்குறோம் நாங்கள். கருவாடு கொடுத்தோம்னா எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் கருவாடை வந்து ஓடி வந்து ஆசைப்பட்டு வந்து வாங்கும். அப்போ நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் கருவாடு நம்ம சேவலுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். ரெண்டாவது வந்து நாம் வச்சுருக்கக்கூடிய கோழிக்கும் சேவலுக்கு என்ன பிடிக்கும்னா முட்டையினுடைய வெள்ளைக்கருவை கொடுப்போம். அது அதோடைய டேஸ்ட் அதுக்கு பிடிச்சிருக்கனால நல்லா விரும்பி வந்து அந்த முட்டையினுள் இருக்கக்கூடிய வெள்ளைக்கருவை வந்து அவிச்ச முட்டையினுள் இருக்கக்கூடிய வெள்ளைக்கருவை வந்து விரும்பி வந்து நம்ம வந்து சேவல் வந்து சாப்பிடும். அப்போ இந்த மாதிரி நீங்கள் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சேவல் வந்து அதுக்கு என்ன வகையான உணவு அதுக்கு பிடிச்சிருக்குன்றத நீங்கள் வந்து கண்டுபிடிக்கணும். முத கண்டுபிடிச்சிட்டிங்கனாவே வந்து உங்கள் பக்கம் பழகிறதுக்கு வந்து சீக்கிரமான ஒரு வழி கிடச்சிருக்குன்னு அர்த்தம் நண்பர்களே. மூணாவது விஷயம் என்னவென்றால், நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்க இப்போ வச்சிருக்கக்கூடிய சேவலுக்கு வந்து கருவாடு ரொம்ப பிடிச்சிருக்கு, இல்லை முட்டையில் இருக்கக்கூடிய வெள்ளைக்கருவு அதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, மூணாவது நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னவென்றால், அந்த உணவை வந்து நீங்கள் வந்து வந்த உடனே ஒரு தீவனத்தை தீவன தீவனம் வைக்கக்கூடிய டப்பாவில் போட்டுட்டு அப்படி போயிடக்கூடாது. அந்த உணவை உங்கள் கையில் வச்சு நீங்கள் அந்த சேவலுக்கு கொடுக்கணும். கையில் வந்து கையில் நீங்கள் வச்சுருக்கணும், உள்ளங்கையில் நீங்கள் வைக்கணும். அது உங்கள் மேலே பயமே இல்லாமல் வந்து உங்கள் வந்து கையில் வந்து அது சாப்பிடணும். எப்போ உங்களுடைய சேவலாக இருக்கட்டும் கோழியாக இருக்கட்டும் கையில் வந்து சாப்பிட பழகுதோ உங்கள்கிட்ட பழகாது வந்து ரெடி ஆயிருச்சுன்றது அர்த்தம் நண்பர்களே. இந்த மாதிரி தான் நம்மளுடைய சேவல்களையும் கோழிகளையும் பழக்கணும். அதுக்கு என்ன வகையான உணவு பிடிச்சிருக்குன்றதை பார்க்கணும். ரெண்டாவது வந்து அதுக்குன்னு உண்டான கொஞ்சம் டைம் வந்து ஒதுக்கணும். மூணாவது வந்து கையில் வச்சு நீங்கள் கொடுக்கணும். இந்த மூணு விஷயம் நீங்கள் பண்ணிட்டீங்களாவே ஓரளவுக்கு அந்த சேவலுக்கு வந்து உங்கள் கையை கண்டு பயம் போயிடும். இவர் நம்மளை ஒன்றும் செய்ய மாட்டார், இவர் நம்மளுடைய ஓனர் தான் அப்படின்ற அந்த அறிவு அந்த சேவலுக்கு இருக்குது. கம்பல்சரி உங்கள்கிட்ட கையில் வந்து உணவை எடுத்துட்டாவே அதுக்கு உங்களை கண்டு பயம் கொஞ்சம் கொஞ்சமாக போய்கிட்டு இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அடுத்த கட்டமாக என்ன செய்யணும்னா, நான்காவது வந்து அந்த சேவலை நம்ம தொட முயற்சி செய்யணும். கொஞ்சம் கொஞ்சமாக தொடணும், மேலே தூக்கி கையில் நம்ம வைக்கணும். இந்த மாதிரி இவர் நம்ம இந்த இவர் வளர்க்குறவர் நம்மளை பிடிச்சாலும் நம்மளை வளர்க்குறவர் நம்மளை பிடிச்சாலும் அவர் ஒன்றும் செய்ய மாட்டார் அப்படின்ற மைண்ட் தாட்டை அந்த சேவலுக்கு நீங்கள் உருவாக்கணும். இது நாலாவது விஷயம். இதை நீங்கள் உருவாக்கிட்டாவே அதுக்கு பயம் போயிடும். நீங்கள் தொ- தொடும்போது அது எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லாமல் உங்கள் பக்கத்துலேயே நின்றுச்சுன்னா அது உங்கள்கிட்ட நல்லா பழகிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். இல்லை நீங்கள் தொடும்போது உங்களை கண்டு விரண்டு ஓடுச்சுன்னா இன்னும் உங்கள்கிட்ட வந்து சரியான முறையில் அந்த சேவல் பழகலைன்றது அர்த்தம். ஒரு சேவல் வந்து உங்கள்கிட்ட வந்து பழகிருச்சுன்னா உங்களை தொட விடுது, உங்கள் கையிலேயே உணவை எடுக்குது. நீங்கள் என்னதே அதை பண்ணாலும், கையை காலை பிடிச்சி இழுத்தாலும், ரெக்கையை நீங்கள் தூக்கி பார்த்தாலும் எந்த ஒரு ரியாக்ஷன் பண்ணாமல் கம்முன்னு உங்கள் கூட நிற்கிதுன்னா நூறு சதவீதம் அந்த சேவல் உங்கள்கிட்ட பழகிருச்சு. இனி உங்களுக்காக வேண்டி களத்தில் அந்த சேவல் என்ன வேண்டாலும் பண்ணும். அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வந்துடும் நண்பர்களே. முதல் வந்து சேவலை நீங்கள் கட்டுத்தரைக்கு நிறைய நண்பர்கள் வரிசையாக கட்டுத்தரை போட்டு வச்சுருப்பாங்க. ஆனால் வளர்க்குற அவங்க போய் பக்கத்தில் நின்றாவே அந்த சேவல் வந்து மிரளும், அங்கிட்டு இங்கிட்டு ஓடும். அப்படி ஓடுச்சுன்னா அவங்க சரியான உன்னை வளர்க்கலை, சேவல்கிட்ட வந்து அவங்க சரியாக பழகலைன்றது அர்த்தம். வளர்ப்பு முறையில் கரெக்டாக இருந்தாலும் பழக்கத்தில் சரியாக அவங்க வரலை. ஒரு ஓனர்கிட்ட வந்து எந்த காலத்துலேயும் வந்து சேவல் வந்து பயப்படக்கூடாது. அது வந்து அவங்க கால் பக்கத்தில் பக்காவாக நிற்கணும், பயந்து ஓடக்கூடாது. அப்படி ஓடாமல் நின்றுச்சுன்னா அந்த அளவுக்கு நம்ம ஒரு பழக்கத்தை கொண்டு வந்துட்டா ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய சேவலை வந்து சர்வசாதாரணமாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு துணிச்சல் வந்து அந்த சேவலுக்கு வந்துடும். அதே மாதிரி அந்த சேவலாக இருக்கட்டும் கோழியாக இருக்கட்டும் ஒரு அறிவுத்திறன் இருக்குது. எப்படி சொல்கிறதுனா, நீங்கள் அந்த சேவலை தொடுறீங்க, தூக்குறீங்க, கை காலை பிடிச்சி நீவி விடுறீங்க. நம்ம சேவலுக்கெல்லாம் என்ன செய்வோம், கோழிகளுக்கெல்லாமும் வாரத்துக்கு ஒரு முறை சுடுதண்ணியை வச்சு காலை நீவி விடுவோம். இந்த மாதிரிலாம் நம்ம பயிற்சி கொடுக்கும் பொழுது அதுக்கு அதுக்கு ஒரு வகையான உணர்வு ஏற்படுது. அதோடைய பாசத்தை நம்மள்கிட்ட காட்டுது. அதனுடைய பாசத்தை எப்படி காட்டும்னா, அதுக்கு தான் நான் சொன்னேன் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு சொன்னேன். நான் வந்து காலையில் அது பக்கத்துலேயே வந்து உக்காந்துக்கிறேன். உட்காந்துட்டு இருக்கும்போது அந்த கோழியாக இருக்கட்டும் சேவலாக இருக்கட்டும் என்ன செய்யும்னா, என் சட்டையை பிடிச்சி பிடிச்சி கொத்தும், வேஷ்டியை பிடிச்சி கொத்தும். அப்போ அது வந்து நம்மள்ட்ட வே ஏதோ ஒரு உணர்வை வந்து வெளிப்படுத்துது, அதனுடைய அன்பை வெளிப்படுத்துது. வேறு நம்ம பக்கத்தில் போய் அது பக்கத்துலேயே உட்காந்துருக்கோம், உட்காந்துருந்தா நம்ம கண்டு மிரண்டு போகாமல் நம்ம சட்டையை பிடிச்சி கொத்துறதா இருக்கட்டும், சட்டையில் இருக்கக்கூடிய அந்த பட்டனை பிடிச்சி கொத்தி கொத்தி விளாடும். அப்போ அதுக்கு நம்ம மேலே பயமே இல்லை, ஏதோ ஒரு வகையான பாசத்தை வெளிப்படுத்துது. அதே மாதிரி நம்ம உட்காந்துருக்கோம்னா நம்ம கால் பக்கத்துலேயே வந்து நின்றுக்கிறோம், வேறு எங்கேயுமே போகாது, பக்கத்துலேயே நிற்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்குன்னு உணர்வு இருக்குது. கண்டிப்பாக பாசத்தை வந்து நூறு சதவீதம் வெளிப்படுத்தும். நம்மளும் பாசத்தை வெளிப்படுத்தினோம்னா அதுவும் மீண்டும் அதனுடைய பாசத்தை வெளிப்படுத்தும். அதே மாதிரி களத்தில் வந்து நின்று வந்து உங்களுக்கு உண்டான பேரை வந்து வாங்கி தரும். அப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு பேரை வாங்கி தரணும்னா நீங்கள் வந்து அன்பு செலுத்தணும், அதுக்கு உண்டான நேரத்தை கொடுக்கணும். அதே மாதிரி அதுக்கு என்ன வகையான உணவு பிடிக்கும்னு தெரியணும், பிடித்த உணவை வந்து கையில் கொடுத்து பழக்கணும். நான்காவது நம்ம தொடணும். ஐந்தாவது விஷயம் என்னவென்றால், கோழிகளுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம் என்னவென்றால் அந்த வருடி விடுறது. இப்போ என்ன சொல்கிறதுனா, கோழிகளுடைய அந்த கன்னம் பகுதி, கன்னம் இந்த கழுத்து பக்கத்துலலாம் நம்ம ஒரு விரலை வச்சு கோ சேவலை பிடிச்சி அந்த கவுல் சைடு இந்த மாதிரி அந்த வாய்க்கு கீழே இதெல்லாம் நம்ம வந்து லேசாக நம்ம தேய்ச்சி விடணும். ஒரு வகையான லேசாக சொரிஞ்சு விடணும். அப்படி செய்யும் பொழுது அந்த கோழிக்கும் அந்த சேவலுக்கும் வந்து அது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இந்த இடத்துல ஒரு வகையான அரிப்பு ஏற்பட்டுச்சுன்னா, அந்த கன்னம் பகுதியிலலாம் அரிப்பு ஏற்பட்டுச்சுன்னா அதனால சொரிய முடியாது. இப்போ ரெக்கை பக்கத்தில் ஏதோ கால் பக்கத்தில் ஏதோ ஒரு வகையான அரிப்பு இருக்குன்னா அதனுடைய வாயை வச்சு அது சொரிஞ்சு விட்டுக்கிறோம். ஆனால் இந்த பகுதியில் கன்னம், அந்த கவுள் பகுதி, கண்ணுக்கு கீழே இதெல்லாம் வந்து அந்த கோழினாலையும் சேவல்னாலையும் சரியாக சொரிஞ்சுக்கிற முடியாது. ரெக்கையில் போட்டு வேண்டாம் மூஞ்சி மூஞ்சி அப்பப்போ தேய்க்கும். ஆனால் நம்ம அந்த அதை சொரிஞ்சு விடும்போது அது வந்து அளவு கடந்த அன்பு நம்மள்ட்ட வந்து காட்டும். நம்மளை வந்து நூறு சதவீதம் நம்பும் நம்பும் இவர் நம்ம ஓனர், இவர் நம்மளை ஒன்றுமே செய்ய மாட்டார்னு சொல்லி நம்ம பக்கத்தில் உயிராக இருக்கும். எப்பயுமே இந்த அஞ்சு விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து செஞ்சு வந்தாவே உங்கள்கிட்ட வந்து அந்த சேவலாக இருக்கட்டும் கோழியாக இருக்கட்டும் நல்லா பழகிருச்சுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம் நண்பர்களே. நம்மளுடைய சேனலில் வந்து தொடர்ச்சியாக நாட்டுக்கோழி வளர்ப்பு சம்பந்தம், ஃபின்சஸ் வளர்ப்பு, காக்கடைல் வளர்ப்பு, இது மாதிரி விஷயங்கள் நம்ம நிறைய பதிவு செஞ்சுக்கிட்டு வரோம் நண்பர்களே. நம்மளுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருந்துச்சுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க நண்பர்களே. மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல தகவலில் யாஸ் மேக்கிங்.